அண்மை செய்தி, பெண் காவலர் பாலியல் புகார் வழக்கில் உயரதிகாரி மகேஷ்குமார் அவர்களுக்கு உடந்தையாக இருந்த ஆய்வாளரும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் தகவல்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன் வணக்கம். இந்த ஆய்வாளருக்கு இந்த சம்பவத்தில் என்ன தொடர்பு, மேலும் தகவல்கள் என்ன?
பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்துல சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள இணை ஆணையர் மகேஷ்குமாருக்கு உடந்தையாக இருந்ததாக குற்றஞ்சாட்டப்பட்ட மாதவரம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சக்திவேலை தற்போது காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு மாற்றம் செய்து சென்னை காவல் ஆணையர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். குறிப்பாக பெண் காவலர்களுக்கு பாலியல் தொல்லை விவகாரத்துல சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள மகேஷ்குமாருக்கு தொடர்ச்சியாக இவர் உடந்தையாக செயல்பட்டு பல உதவிகளை செய்து வந்ததாகவும் கூறப்பட்டது. இந்த சக்திவேல் என்பவர் தான் இவரது கீழே பணியாற்றக்கூடிய பல பெண் காவலர்களை அவரது மகேஷ்குமாருக்கு செயல்படுமாறு பல உதவிகளை அவர் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தனக்கு கீழ் உள்ள காவலர்களை பணியில அமர்த்துவதையும் அது போன்ற அவர்களுக்கு தேவையான பணிகளை செய்து கொடுக்குவது வேலைகளிலும் இந்த சக்திவேல் என்பவர் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டது. அதன் அடிப்படையில இவரிடம் துறை ரீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில தற்போது காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு இந்த மாதவரம் போக்குவரத்து காவல் ஆணையர் மாற்றப்பட்டுள்ளார். மேலும் இவர் மீது ஏற்கனவே பல்வேறு காவலர்கள் குற்றஞ்சாட்டி பல்வேறு மனுக்கள் கொடுத்த போதும் இவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் மகேஷ்குமார் பார்த்து கொண்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அதன் அடிப்படையிலேயே தற்போது துறை ரீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு தற்போது போக்குவரத்து காவல் ஆணையர் சக்திவேல் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இவரிடமும் விசாக கமிட்டி குழுவினர் விசாரணை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.